ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மிதுன லக்னத்திற்கு இந்த பதிவில் சிறப்பாக என்ன பார்க்க இருக்கிறோம்னா, சனி மாற்றமாயிருக்கே, இந்த சனி வந்து ரெண்டரை வருஷமும் ஒரே மாதிரி தான் பலன் இருக்குமா, அல்லது மாற்றம் ஆன பிறகு எனக்கு எதுவுமே நடக்கலை, எனக்கு சனி திசை புத்தி அந்தரம் தான் நடக்குது, ஆனால் வந்து பெரிய மாற்றம் இல்லை, இப்படியெல்லாம் நினைக்கிறவங்களுக்காகத்தான் இந்த பதிவு. ஒரு கிரகம் கோச்சாரத்தில் நம்ம எந்த இடத்துக்கு போகுது அப்படிங்கிறத பார்க்குறத விட எந்த நட்சத்திரம் மற்றும் உபநட்சத்திரத்தில் போகுதுங்கிற கான்செப்டுக்காகத்தான் இந்த பதிவு. இந்த உபநட்சத்திரம் என்பது ஒரு நட்சத்திரத்தில் இருக்கிற ஒன்பது கிரகங்களினுடைய பங்கு, அவ்வளோதான். இதை நீங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தை நம்ம பாஸ்கர astrology சிஸ்டத்தில் கணிச்சு வச்சுக்கோங்க. எந்த பாவ உபநட்சத்திராதிபதி என்ன கிரகம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு இந்த பலன்களை அனுசரிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பத்தாம் இடத்துல சனி போகுது தான், சனி சனியினுடைய நட்சத்திரத்தில் போகுது தான், ஆனால் புதனுடைய உபநட்சத்திரத்தில் போயிட்டுருக்கார். அப்போ இந்த புதன் நமக்கு லக்னாதிபதி, நாலாம் வீட்டுக்கு அதிபதி என்றாலும் கூட நம்ம ஜனன ஜாதகத்தை பாஸ்கர astrology சிஸ்டத்தில் கணிச்சு அதில் புதன் என்ன பங்களிப்பு வகிக்கிறார், எந்த பாவத்தினுடைய உபநட்சத்திரமாக இருக்கிறார் என்று பார்த்துவிட்டு இந்த சனியோட கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு ஆறு பத்து இதுதான் தொழிலுக்கு நல்லா இருக்கிற ஸ்தானம். இப்போ பத்தில் சனி வந்துட்டார், எனக்கு சனி திசை தான் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா இப்போ அந்த பலன் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இந்த புதன் ரெண்டு ஆறு பத்து தொடர்பில் இருந்தால் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக மாற்றத்தை தந்திருப்பார், தந்துக்கிட்டு இருக்கிறார். இப்போ ஜூன் இருபத்தி ஒன்றுக்கு மேலே கேதுனுடைய உபநட்சத்திரத்துக்கு மாறுது. அந்த கேது உங்களுக்கு ரெண்டாயிரம் பத்துக்கு சாதகமான பாவ தொடர்புகளில் இருந்தார்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். ஆனால் யாருக்கெல்லாம் சரியில்லை அப்படின்னு பார்க்கும்போது இந்த புதனானாலும் சரி கேதுவானாலும் சரி அஞ்சு ஒம்பது தொடர்பில் இருந்தால் வேலையை கெடுத்துரும், வேலை இல்லாமல் பண்ணிடும், தொழிலை லாக் பண்ண வைக்கிறோம். அதை நீங்கள் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். என்ன சனி வந்து ரெண்டரை வருஷமும் ஒரே பலனை எப்படி கொடுப்பாரு அப்படின்னா கிடையாது. நட்சத்திரமாகவும் வேலை செய்வார், உபநட்சத்திரத்தின் மூலமாகத்தான் அவர் ரிசல்ட்டை கொடுப்பார். அப்போ இந்த புதனோ கேதுவோ உங்களுக்கு அஞ்சு ஒம்பது தொடர்பு இருந்தால் வேலைக்கு பிரச்சனை. இந்த கேதுனுடைய உபநட்சத்திரம் கிட்டத்தட்ட ஆகஸ்ட் நாலாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் சனி வக்கரத்தில் வர்றதுனால மறுபடியும் புதனுடைய உபநட்சத்திரத்துக்கே சனி வந்துடுவார். இந்த அளவில் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் போக போக ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டு நம்ம அந்தந்த காலகட்டத்தில் பேசலாம். அப்போ நமக்கு புதன் கேது ரெண்டுமே தொழில் ஸ்தானத்துக்கு சாதகமான கிரகமாக இருந்தால் நிச்சயமாக தொழில் நல்லா இருக்கும்.
இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலாகட்டும், உற்பத்தி சார்ந்த தொழிலாகட்டும், ஜவுளி தொழிலாகட்டும், computer, machinery, hardware, building materials எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ யாருக்கு திடீர்னு வேலை போகுது அப்படின்னா, இந்த புதனானவர் ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவ தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு வேலை போயிடும். இந்த ஜூன் இருபத்தொன்னுக்கு பின்னால் கேது வந்து நமக்கு தொழில் பாவ தொடர்புக்கு நல்ல கிரகம் அப்படின்னா வேலை கிடைச்சிரும். இல்லை கேதுவுமே இந்த அஞ்சு ஒன்பதுக்கு சப்போர்ட்டாக தான் இயங்குது, அஞ்சு ஒன்பதாக இயங்குது அப்படின்னா அப்போ மறுபடியும் இந்த கேது முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வேலை கிடைக்கும். இப்படி தான் நாம் இந்த சனியினுடைய கோச்சார பலனை எடுக்கணும். யாருக்கு எடுக்கணும்? சனியினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமமோ நடக்கிறவங்க மட்டும் சனியை பாருங்கள். மற்ற எல்லாருமே சனியை பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு வேறு திசை நடக்குது அப்படின்னா கிடையாது. அதே மாதிரி நீங்கள் மிதுன லக்னத்துக்கு பலன் பார்க்குறீங்க, ராசிங்கிறத மறந்துடுங்க, ராசி பலனுங்கிறத விட்டுருங்க. இந்த லக்னத்திலிருந்து இப்போ நம்ம ஒவ்வொரு கிரகத்துக்குமே லக்னத்திலிருந்து எந்த இடத்துல இருக்குது, என்ன நட்சத்திரத்தில் இருக்குது, என்ன உப நட்சத்திரத்தில் இருக்குது, இப்படி பார்த்து பார்த்து டெப்த்தாக போகும்போது நம்ம கேள்விக்கு சரியான பதில் கிடைக்கும். இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் ஆரம்பித்து சரியாக போகலை, ரொம்ப ஸ்பீடு இல்லை, மந்தமாக இருக்குது அப்படிங்கும்போது அது வந்து ஏழாம் பாவம் மூணாம் பாவம் இப்படிலாம் இருக்கும்போது கொஞ்சம் மந்தமாக இருக்கும். இதே ரெண்டு ஆறு பத்து தொடர்பான புத்திகள் கனெக்ஷன் வரும் பொழுது உங்களுக்கு ஸ்பீடு நல்லா இருக்கும். அதே அஞ்சு ஒன்பதாக இருந்தால் தொழிலை நடத்த முடியாமல் கூடுதலாக வேண்டியிருக்கும். அதே எட்டு பன்னெண்டு அப்படின்னா தொழிலை நடத்தி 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 கஷ்டப்பட்டு பட்டு அந்த வந்து அதை சரி பண்ணவே முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும். மேலே மேலே அதை முதலீடு போட போட போட்டுக்கிட்டே இருக்கும். போட்டுக்கிட்டே இருந்தாலும் அதில் வளர்ச்சி இல்லை. மேலே மேலே அது மைனஸ் எச்சாகிட்டே போகுது. கடனும் எச்சாயிடுச்சு, தொழிலும் லாபம் இல்லை, கஷ்டம் மேலே கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த எட்டு பன்னெண்டு தொடர்பு. அப்போ யாருக்கெல்லாம் மிதுன லக்னக்காரர்களுக்கு சனி திசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க இந்த முறையில் கோச்சாரத்தில் நீங்கள் டேலி பண்ணி பாருங்கள். இந்த சனி சனி நட்சத்திரத்தில் போகும்போது கிட்டத்தட்ட அவர் நாலு பாதத்தை கடந்து பதிமூணு டிகிரியை கடந்து போகும்போது இப்போ புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறது நமக்கு எந்த பாவத்தை இயக்குதுங்கிற ஒரு புரிதலை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. அடுத்து கேதுனுடைய உபநட்சத்திரம் நமக்கு சாதகமாக பாதகமாங்கிறத பார்த்துக்கோங்க.
அப்போ இதெல்லாம் நம்ம ஜாதகத்தை ஒரு தடவை பாஸ்கர astrology சிஸ்டத்தில் கணிச்சிடணும். கணித்த பிறகு இப்போ நமக்கு புதன் யார், கேது யார், ஒம்பது கிரகங்களுமே எந்த பாவத்துக்கு நல்லவங்க கெட்டவங்க எல்லாமே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த கோச்சார பலன்களை பார்க்கும்போது பலன் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பத்தில் சனி இருக்குது, எதில் வந்து பாசிட்டிவ் எதில் நெகட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உறவு சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் நெகட்டிவ் தான். இப்போ ஐடி லைனில் இருக்காங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் வேலை செய்யணும், தகவல் தொடர்பு, ஒன்பதாம் இடம் வேலை செய்யணும். இந்த மூணு ஒன்பது வேலை செய்யும்போது இந்த சனி பத்தில் இருக்கிறதுங்கிறது வந்து தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும், கம்யூனிகேஷன். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பத்திரப்பதிவு செய்யணும்னாலும் மூணாம் பாவம் தான், அதுக்கு தடை பண்ணுற மாதிரி தான் இப்போ சனி இருந்துக்கிட்டு இருக்குது. ஒரு வீடு வைக்கலான் இருக்கிறேன், ஆனால் விற்க முடியல, அதுக்கு காரணம் அந்த மூணாம் இடம் என்பது எந்த பார்ட்டியை நம்ம சந்திக்கலாம் வீடு விற்கிறதுக்குங்கிறதுக்கே அதை வந்து சந்திக்க முடியாமல் பண்ணுது. அதே நேரத்தில் ஒரு ஒரு தாமதமாக போய்கிட்டே இருக்கும் தொழில். ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா அது பாட்டுக்கு ஸ்லோவாக போயிட்டுருக்கும். ஏன்னா சனியே நமக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாக வந்து அவர் இந்த மாதிரி பத்தாம் இடத்துல போயிட்டுருக்கனால ஒரு ஸ்டெடியாக போனாலும் ஸ்லோவாக போகும். ஆனால் எட்டாம் பாவு பன்னெண்டாம் பாவு தொடர்பில் இந்த உபநட்சத்திரமான புதன் இருந்தாலோ, இந்த ஜூன் இருபத்தி ஒன்றோட புதன் வந்து உபநட்சத்திரம் முடிஞ்சு கேதுனுடைய உபநட்சத்திரம் சனிக்கு தொடங்குது. இது வந்து ஆகஸ்ட் நாலாம் தேதி வரைக்கும் இருக்குது. மறுபடியும் சனி வக்கரத்தில் புதனுடைய உபநட்சத்திரத்துக்கு வர்றார். அப்போ இந்த கேது என்பவர் நமக்கு ரெண்டு ஆறு பத்து தொடர்பில் இருந்தால் தொழிலை பாதிக்காது, மேலும் மேலும் விருத்தி பண்ணி விட்டுரும், பண வரவு நல்லா இருக்கும். அதே மாதிரி கூடுதலான பொறுப்புகள் கிடைக்கும். வேலை பார்க்குறோம் அப்படின்னா கூடுதல் இன்சார்ஜ் கிடைக்கும், ஒரு ப்ரொடக்ஷன் லைனு இதுக்கெல்லாம் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே நேரத்தில் எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்தால் நம்மளை வேலையில் ரொம்ப கீழ் லெவலுக்கு கொண்டு போகும், கஷ்ட நஷ்டத்தை சந்திக்க வைக்கும். ஐந்து ஒன்பது தொடர்பு இருந்தால் வேலையை இழக்க வைக்குங்கிறத நாம் புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. தொடர்ந்து இதை பயணிப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.